சிலர் தொடர்ந்து பொய்யான செய்திகளையே பரப்பி வருகிறார்கள் பொய் பொய்யின்னு அப்படின்னா முழுக்க பொய் முழுக்க பொய் இந்த இப்போ தேர்தல் கமிஷனுக்கு அவங்க வந்து சில ஆவணத்தெல்லாம் கொடுத்தாங்க கெட்டிக்காரன் புழுகு எத்தனை நாளைக்கு வரும் ஒன்றும் தெரியாதவனுக்கு புழுகு ரெண்டு நாளில் வந்துடும் எவ்வளோ கெட்டிக்காரன் வந்தாலும் அவன் புழு எத்தனை நாளில் வரும் எட்டு நாளில் வந்துடும் பாலுங்கிற ஒரு கெட்டிக்காரனுடைய புழுகு அன்புமணி அவர்களோட இணைந்து அடித்த புழுகு எட்டே நாளில் யார் சொல்லிவிட்டா டெல்லி மாட்சிமை தங்கிய நீதியரசர் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்பிலே சொல்லிவிட்டார் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுது தலைவர் அன்புமணி தான் ஐயாவுக்கு இது சம்பந்தம் இல்லை நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம் எதுக்கு காத்துட்டு இருக்காங்க இவங்க நாங்கள் சிவில் கோர்ட்டுக்கு வருவோம் வாங்க காத்துருக்கற சிவில் கோட் நாகையாஸ்வரர் போக போகிறோம் இப்போ தெல்ல தெளிவாக உண்மையான தீர்ப்பு இந்த தீர்ப்பு எப்படின்னா இன்னும் நீதி சாகலை நீதியும் நேர்மையும் இந்த இந்தியாவில் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய ஒரு உன்னதமான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு இந்த தீர்ப்பில் வார இருபத்தாறில் ஆறில் சொல்லிருக்கு தெளிவாக அன்புமணியின் கடிதம் மீது எந்த முடிவும் அது அவருடைய அதிகாரத்துக்கு வரம்புக்கு ஆர்ப்பாட்டப்பட்டது யார் தலைமை என்ற முடிவை எடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லாததால் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்றும் இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட கடிதம் செல்லத்தக்கதல்ல அந்த கடிதத்தை வழங்கிய தேர்தல் ஆணையத்தை உரிமை இல்லை யார் சொல்லியிருக்கிறா நீதிமன்றம் சொல்லியிருக்குது பேரா இருபத்தாறுல இப்போ அந்த நீதிமன்றம் வழங்கிய கடிதங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா இவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி பாட்டாளி கட்சியினுடைய தலைவர் ஐயாவுக்கும் கடிதம் கொடுத்துட்டாங்க என்ன அன்புமணி தான் பாட்டாளிம தலைவர் எங்களுக்கு இருக்கிற ஆவண அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டாங்க இதை சேலஞ்ச் பண்ணி தான் நாங்கள் புதுடெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் இருபத்தி எட்டு மே மாதம் அன்றைக்கு பாட்டாளி மன்றினுடைய தலைவராக இருந்த அன்புமணி அவர்கள் அழைப்பு விடுக்கிறார் எதுக்கு அழைப்பு எடுக்கிறார் பாட்டாளி மட்டும் பொதுக்குழு நடக்குது நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பு எடுக்கிறார் பாருங்கள் இருபதாம் தேதி அழைப்பு எடுக்கிறார் இருபத்தி மே இருபத்தி எட்டாம் தேதி தேர் அந்த கூட்டம் அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நிகழ்வுகள் குறித்து பத்திரிகை செய்தி வழங்கப்படுகிறது யார் வழங்குகிறா மருத்துவர் ஐயா நிறுவனத்து நிறுவனர் என்ற அடிப்படையில் மருத்துவர் அவர்கள் கட்சியினுடைய அன்றைய தலைவர் அந்த கூட்டம் வரைக்கும் கூட்டம் கொடுத்துறது வரையும் தலைவர்கள் தான் ஜி கே மணி அவர்கள் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் புதிய தலைவர் அண்ணுமணி இவங்க எல்லாம் சேர்ந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பிரசிடன்ஸ் வழங்குனாங்க அதே கடிதத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி அவர்களை தேர்ந்தெடுத்து விட்டோம் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு கடிதம் அணுகிறார் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் ஒரு கடிதம் அணுகிறார் யார் கருதுகிறார்கள் தேர்தல் ஆணையத்துக்கு எழுதுறாரு என்ன தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க நீங்கள் அங்கீகரிக்கணும் ஐயா ஒரு கடிதம் எழுதுகிறாரு அவரும் எழுதுகிறார் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு இப்போ என்றைக்கு அவர் தலைவராகிறாரு பாட்டாளி மோடி தலைவராக இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்புறம் இருபத் அப்புறம் எப்படிங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து கடிதம் வாங்குறாரு என்ன இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அவர் கொடுக்குற கடிதம் நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவரே கொடுக்குறார் அவருடைய கையெழுத்து போட்டு கொடுக்குறார் இது நாங்கள் கேட்கல கோர்ட்டில் தே இந்திய தேர்தல் ஆணையம் சொன்னாங்கல்ல எங்ககிட்ட இருக்கிற தரவுகளின்படி நாங்கள் தான் தலைவர் சொன்னாங்கல்ல அவங்க கிட்ட ப்ரொடியூஸ் பண்ண கொடுக்கப்பட்ட தரவுகள் அனைத்தும் பொய்யான தரவு தேர்தல் ஆணையம் எல்லா தெளிவாக ஒரு அறிக்கையை ஒரு ஒரு செய்தியை வெளியிட்டு விட்டது என்னென்ன எந்த நிலையிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை எதுவும் பண்ண முடியாது நேரில் கேட்கும்போது சொல்லிட்டாங்க என்ன சொன்னாங்க விசாரணை விசாரணையின் போது தெளிவாக நீதி அம்மா கேட்கிறார் ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை இருக்குது நீ யாருக்கு இந்த சின்னத்தை கொடுப்பீன்னு கேட்கும் பொழுது தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லிடுச்சு ரெண்டு பேத்துக்கும் கொடுக்க மாட்டோம் மாம்பழ சின்னத்தை எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அதெல்லாம் யாருமே போக மாட்டாங்க எல்லாமே ஐயா பேட்டை தான் இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில அனைவரும் மருத்துவ ஐயா கூட தான் இருக்காங்க

தீர்வு தீர்வு காணப்பட்டது மருத்துவர் வழக்கு காணப்பட்டிருக்கிறது முடிக்கல முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது தள்ளுபடி செய்யப்படவில்லை முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு முழுக்க வருகிற பன்னெண்டாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் எப்படின்னா மாவட்ட தலைநகர்கள் முன்பு சென்னையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடக்குது கௌரவ தலைவர் அண்ணன் ஜி கே முனி அவர்களும் திருமதி ஸ்ரீகாந்தி செயல்தலைவர் அக்கா அவர்களும் அங்கே திருக்குச்சி ராணுவ வன்னிய சங்கத்தினுடைய செயலாளர்களும் அண்ணன் ரவிராஜ் அங்கே இருக்கிற பூபதி மற்றும் இங்கே இருக்கிற பொறுப்பாளர்களும் கலந்துக்கிறாங்க சேலத்தில் நாங்கள் என்னுடைய தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் இருக்கிற இந்த கூட்டத்தில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உடனடியாக வழங்க வேண்டும் உடனடியாக பத்து பிடிச்ச இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும் ஒரு ஒரு சாதிக்கும் அதாவது சின்ன சாதி பெரிய சாதின்னு இல்லை எல்லா சாதிகளுக்கும் அவர்களுக்கு சதவிகித விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை வித விகிதாச்சார அடிப்படை அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா கலை எண்ணுங்க பத்து பேர்னா பத்து சீட்டு ரெண்டு பேரும் ரெண்டு சீட்டு இப்படி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய நீண்ட நெடிய நாள் கோரிக்கை மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு கடந்த ஆட்சியில் எடப்பாடியார் அவர்கள் அந்த பத்து பிளேசு இடஒதுக்கீடையும் வழங்கினார்கள் வழங்கும் பொழுது ஒரே வருஷம் எங்க குழந்தைங்க நிறைய பயன்பட்டாங்க நிறைய பயன்பட்டாங்க இப்ப நான் கேக்கிறது தயவு செய்து அந்த பத்து பிளேசு இடஒதுக்கீடையும் வழங்க வேண்டும் விகிதாச்சார அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் எங்களுடைய எழுப்பி அந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க அதுக்கு வெள்ளிக்கிழமை வருகிற பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த ஆர்ப்பாட்டத்திலே மிகச்சிரலாக தமிழ்நாடு முழுக்க எல்லாம் கலந்துக்கிறாங்க கலந்து கொள்ள வேண்டும் அதுக்கு நீங்க ஆதரவு

என்னை கொள்ளணும்னு நோக்கத்தோட அவனுங்களை தட்டி எழுப்பி உணர்வை தூண்டி யார் அனுப்புனா சொல்லுங்க இருபத்தைந்து ஆண்டு காலம் அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்கன்னு ஒரு ஊரா போய் கோஷம் போட்டனே அந்த அண்ணுமணி அண்ணன் தான் என்னை கொலை செய்ய சொன்னதா அங்க வந்து கத்திட்டு வந்தாங்க நான் என்னன்னா இப்பொழுது கடுமையாக சொல்லுகிறோம் இன்னும் கூட ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீ ஏ ஃபோர் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படும் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும் தர்மம் வென்றிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு மக்கள் மீது கொண்ட உண்மையான பாசம் அன்பு இன்றைக்கு வென்றிருக்கிறது அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் கூட்டணி பேசணுங்கிறவங்க ஐயா வாங்க பத்து சதவீதம் ஓட்டு ஐயா நாங்க வந்து யாரையும் போய் பாத்து நீங்க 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 நிலைமையில ஐயா இல்ல இதுவரையிலே கைலாபுரம் தோட்டத்துல வந்து கூட்டணி முடிவாகி இருக்கிறது இந்த முறையும் அங்கதான் கூட்டணி முடிவாகும் பிரிந்து போனவர்கள் இப்ப பாட்டாளி மகிழ்ச்சி யார் என்ன முடிவாயிடுச்சு நீதிமன்றம் சொல்லிடுச்சு தான் சொல்லிடுச்சு பாட்டாளி நிறுவனம் ஐயா தான் சொல்லிடுச்சு பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையும் ஐயா ஏற்றுக்குள்ள தயாராக இருக்கிறாங்க தாய் போன்று தாய் உள்ளத்தோடு உங்க எல்லாத்தையும் ஏற்றுக்க தயாராகிறார் பிரிந்து போனவங்க தயவு செஞ்சு வாங்க வாங்க தைலாபுரம் தோட்டத்தை வாருங்கள் எல்லாமே இங்க மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க தொண்டர்களும் இருக்கிறாங்க முக்கியமான சில பொறுப்பாளர்கள் மூணு எம்எல்ஏகள் குறிப்பா மூணு இன்னொன்று சொல்லிதான் ஆகணுங்க மூணு எம்எல்ஏகளும் முழுக்க ஒதுக்கிட்டாங்க அங்கே மூணு எம்எல்ஏக்களுக்கு எந்த மரியாதையுமே இல்லை எந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்துக்கு அவங்கள கூப்பிட்றதில்லை எந்த மேடையிலையும் அவங்கள பக்கத்தில் லிக்க வச்சிக்கிறது இல்லை போன்ல போட்டு அவங்களாம் அழுகுறாங்களாம் எங்கிட்ட யாரும் பேசுறதில்லை அவங்க அவங்க கண்படுறது இல்லையா கதறி அழுகுறாங்களாம் ஐயானு ஒரு போயிருந்தா எனக்கு எவ்வளோ மரியாதை கிடைச்சிருக்கோம் இங்கே வந்து அவமானப்படுறோம்டான்னு சொல்லி எல்லாம் அழுகுறாங்கலாம் தயவு செய்து மூணு எம்எல்ஏக்கள் உள்பட அங்கே இருக்கிற பொறுப்பாளர் எல்லாத்தையும் சொல்கிறோம் ஐயா அவர்கள் அது அது வந்து எனக்கு தெரியாது மூன்று எம்எல்ஏக்கள் கட்சியினுடைய இரண்டாவது தலைவர்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டு அவர் மகங்க அது வந்து நான் சொல்ல முடியாது என்ன கொலை பண்ண நாம போய் பேச முடியாது என்ன கொலை பண்ண ஆளுநர் நான் போய் பேச முடியாது மற்ற பொறுப்பாளர்கள் என்ன வந்தானே அந்த பையன் உட்பட எல்லாத்தையும் சொல்றேன் ஐயா நல்லவர் ஐயா யாரும் இப்படி அடிக்க சொல்ல மாட்டார் யாரையும் கொல்ல சொல்ல மாட்டார் ஜனநாயக ரீதியாக போராட்டத்திற்கு வாங்க பிரிந்து சென்றவர்களே பாருங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன் உங்களுக்கு உரிய உரிய மரியாதை உறுதியாக உண்டு இது ஐயாவின் சார்பிலே அன்போடு தெரிஞ்சது